ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்தும் ஒ- நிறைய பேர் நிறைய ஸ்போர்ட்ஸ்லேயா இருக்கட்டும், இல்லை ஜாப்லேயா இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் ஆஹ் சாப்பாடு கூட வழி இல்லாமல், பஸ் ஃபேர் கூட வழி இல்லாமல், கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டுட்டு ஸ்கூல் போயிருக்கேன்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்தும் ஒ- நிறைய பேர் நிறைய ஸ்போர்ட்ஸ்லேயா இருக்கட்டும், இல்லை ஜாப்லேயா இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் கடினமாக உழைச்சா முன்னேற முடியுங்கிறதுக்கு நான் முன்கள் முன் உதாரணமாக இருக்கேன். இங்கிருந்து நீங்கள் நிறைய பேர் பெரிய லெவலில் ஆகணுங்கிற ஆசை. அதாவது ஸ்போர்ட்ஸில் சொல்லுவாங்க, ஆஹ் அது நான் அது நிறைய எந்த ஸ்போர்ட்ஸ் எடுத்துக்கிட்டாலும் வந்து ஆம், அதுக்கான சாப்பாடு வேணும், அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் வேணும், அதுக்கான இது வேணும்பாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சாப்பிட்ற சாப்பாடு தான் எனக்கு ஹெல்த்தி ஹெல்த்தியான சாப்பாடு. அதை விட்டு அது சா- அது அதாவது குறை சொல்கிறவங்க எதுனாலும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நாம் நம்மளால என்ன முடியுமோ அதை வச்சு நம்மளால மேலே வர முடியும். அது நீ நம்பணும் ஃபஸ்ட்டு. அது தன்னம்பிக்கையாக இருந்தால் மட்டும்தான் அது மேலே வர முடியும். இன்னொன்று, கிராமப்புறங்கள்லாம் ஒரு விஷயம் இருக்குது. ஸ்போர்ட்ஸில் நீ வந்து எதுலையோ ஒரு எதுலையோ ஒரு ஜாப் தேர்ந்தெடுத்து அது எனக்கு கஷ்டமாக உழைக்கிறேன்னா பின்னாடி புரணி பேசுவாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் முடியாது, இதெல்லாம் ஒன்றும் ஆகாது, போய் வீட்டை பாடுறா, என்னையும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நான் வந்து இருபது வயசுல தான் நான் கிரிக்கெட் பாலே ஆரம்பித்தேன். அது வரைக்கும் டென்னிஸ் பால் தான் ஆடிட்டு இருந்தேன். ஸோ என்னையும் சொல்லிட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டில் அஞ்சு பேர், மூணு தங்கச்சி ஒரு தம்பி. ஆஹ் சின்ன ஒரு வீடு. அப்பாலாம் நெசவு தொழில் தான் போகிறாங்க, அம்மாவும் ரோட்டு கடையில் சிக்கன் வச்சுருந்தாங்க. ஸோ எனக்கு படி எனக்கும் படிப்புக்கு ரொம்ப தூரம், எனக்கு படிப்பு வராது. ஸோ எனக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு விஷயம் கிரிக்கெட் தான். ஸோ அப்போ சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து இந்த டோர்னமெண்ட், லோக்கல் டோர்னமெண்ட் நிறையா ஆடி இருக்கேன். ஸோ என் வீட்டில் அந்த அந்த கப்பு நிறையா வாங்குறதுக்கு பிடிக்கும். ஸோ அந்த மணியை வச்சு தான் என்ன நான் வந்து ஸ்கூல் காலேஜில் ஃபீஸ் கட்டி ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் அந்த ஒரு டோர்னமெண்ட்டில் வின் பண்ணுற காசை வச்சு தான் நான் வந்து படித்தேன். இன்னொன்று, அந்த டோர்னமெண்ட்டில் எனக்கு வின் பண்ணுறதோட அந்த கப்பு வாங்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ என் வீட்டில் கப்பு வைக்க இடம் இல்லாமல் ஃப்ரெண்டு வீட்டில் வச்சுருக்கேன். ஸோ அந்தளவுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் நேச் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, உண்மையாக உழைச்சி கண்டிப்பாக மேலே வர முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் சொல்ல வரேன். ஸோ நீ எந்த துறையினாலும் தேர்ந்தெடு. நான் இப்பவும் சொல்கிறது தான், நீ கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது. நீ எதை நோக்கினாலும் பயணி, ஆனால் கடினமாக ஹார்ட் ஒர்க் பண்ணு. யார் என்ன சொன்னாலும் பிரச்சனையே இல்லை. தன்னம்பிக்கை மட்டும் என்றைக்கும் விட்டுறாத. தன்னம்பிக்கையோடு இருந்தால் எதுனாலும் சாதிக்கலாம். ஆஹ் எல்- எல்- நானும் லைஃப்பில் நிறையா கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கேன். நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா ஆஹ் சாப்பாடு கூட வழி இல்லாமல், பஸ் ஃபேர் கூட வழி இல்லாமல், கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டுட்டு ஸ்கூலுக்கு போயிருக்கேன். ஸோ நல்ல ஒரு ஒரு ச- என்ன சொல்கிறது, நல்ல ஒரு உடை இல்லாமல் காலேஜ் போயிருக்கேன், ட்ரெஸ் இல்லாமல் கிழிஞ்சு போய் அந்த மாதிரி சூழ்நிலையிலேருந்து வந்திருக்கேன். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு இவ்வளோ அழகான ஒரு அட்மாஸ்பியரை உங்கள் பேரண்ட்ஸ் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து நீங்கள் உங்கள் எய்மை நோக்கி பெரிய இடத்துக்கு போகணும், நிறைய பேர் சாதிக்கணும். சார் சொல்லியிருந்தாரு, இங்கே வந்து ஸ்போர்ட்ஸில் இவ்வளோ பேர் இவ்வளோ அச்சீவ் பண்ணியிருக்காங்க, பயங்கர சந்தோஷமா இருந்தது. ஏன்னா சாதாரண விஷயம் கிடையாது அது.
ஒரு கிராமத்துலேருந்து ஒரு டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து இவ்வளோ பேர் எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயும் வந்து அவ்வளோ ஆர்வமாக பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணுறீங்க. இதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. இதெல்லாம் உங்களால் முடியும் கண்டிப்பாக. எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அது கொண்டு போய் தானாக அந்த இடத்துக்கு சேர்த்துரும். ஸோ அதனால் கடினமாக உழைங்க. இன்னும் இந்த ஸ்கூல்ல இருந்து இன்னும் பறை நிறைய பேர் நேஷ்னல்ஸ், தமிழ்நாடு ரெகுலராக நிறைய பேர் ஆடணும். இங்கேருந்து பெரிய லெவலில் ஆடணும். இன்னொன்று, என்றைக்குமே அந்த விடாமுயற்சி மட்டும் என்றைக்கும் விட்டுறாதீங்க. கடினமாக ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்னொன்று, நீங்கள் எவ்வளோ உயரத்துக்கு போங்க அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் அந்த தன்னடக்கத்தோடு இருந்தீங்களா அது உங்களை எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். அதாவது எப்பயுமே கடந்து வந்த பாதையை யாரும் மறக்கக்கூடாது. ஸோ நான் அதில் தெளிவாக இருக்கேன். எப்பவுமே கை கொடுத்து கஷ்ட காலங்களில் எனக்கு நிறைய பேர் நண்பர்கள் இருக்காங்க. நிறைய நண்பர்கள் எனக்கு உதவி பண்ணாங்க. அவங்களுக்கு இப்போ நான் அவங்களுக்கு நான் என்னோட ஃபேமிலியாக வச்சு பார்த்துக்கிறேன். ஸோ அதுக்கு தான் பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து அந்த என்னோட கிரவுண்ட், என்னோட சொந்த ஊரில் ஒரு கிரவுண்ட் ஆரம்பித்து அங்கே இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து யாருனாலும் வரலாம். அங்கே இருக்கிற வர பசங்களுக்கு எல்லாம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஒரு ஒரு சேவை மாதிரி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். இது ஏன் எனக்கு சொல்கிறேன்னா, இது எனக்கு பெருமைக்காக சொல்லலை. நாளைக்கு இங்கேருந்து யாராலும் மேலே போய் பெரிய லெவலில் ஆடுறீங்களோ, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு யாருக்கோ ஒரு ஒருத்தருக்கு வழிகாட்டிலாம் இருந்தீங்களா அது பல தலைமுறைக்கு வந்து அவன் அவன் தலைமுறையே மாறிடும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.